நீ உன் வீட்டில் சண்டையையும் சோகத்தையும் அனுபவித்தாய். ஆனால் இப்போது நான் உன் இல்லத்தில் அமைதியின் காற்றை ஊதுகிறேன். அந்தக் காற்று துன்பத்தையும் தகராறையும் துரத்திவிடும். அந்தக் காற்று உன் குடும்பத்தில் அன்பையும் ஒற்றுமையையும் உருவாக்கும். நான் உன் குடும்பத்தின் அடித்தளத்தை வலுப்படுத்துகிறேன். அந்த அடித்தளம் என் வார்த்தையின் மேல் கட்டப்பட்டுள்ளது. அது எந்த புயலாலும் சிதையாது. அது எந்த சோதனையாலும் உடையாது. நீ உன் வீட்டில் நோயால் வாடினாய். ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் வீட்டில் ஆரோக்கியத்தின் காற்று வீசும். நான் உன் வீட்டை குணப்படுத்துகிறேன். நான் உன் குடும்பத்தை மீண்டும் வலிமையாக்குகிறேன். உன் குடும்பத்தில் சாபம் இருந்தது என்று நினைத்தாயா? அந்தச் சாபம் இன்று முறியடிக்கப்பட்டது. அதற்குப் பதிலாக ஆசீர்வாதத்தின் கிருபை ஓடுகிறது. அந்த கிருபை உன் குடும்பத்தில் தங்கியிருக்கும். நீ நினைத்தாய், என் குடும்பம் சிதைந்து விட்டது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த உடைந்த குடும்பத்தை நான் மீண்டும் கட்டுகிறேன். அந்த கட்டுமானம் மனித கைகளால் அல்ல, அது என் கிருபையால். அது ஒருபோதும் சிதையாது. நீ உன் குடும்பத்திற்காக ஜெபித்தது வீணாகவில்லை. அந்த ஜெபம் இன்று உன் குடும்பத்தை உயிரோடு காக்கும் வல்லமையாக மாறியுள்ளது. அந்த வல்லமை உன் வீட்டை தீய ஆவிகளிடமிருந்து தப்பிக்கச் செய்கிறது. நீ உன் குடும்பத்தின் நிதி நிலையைப் பற்றி பயந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பத்தில் இனி குறை இல்லை. நான் உன் வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். நான் உன் வீட்டின் வளத்தை உறுதி செய்கிறேன். நீ உன் குடும்பத்தின் எதிர்காலம் குறித்து சிந்தித்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பத்தின் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த எதிரியும் அதை அழிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தில் ஏற்பட்ட வலிகளை நினைத்து அழுதாய். ஆனால் இப்போது அந்த கண்ணீர் நின்றுவிடும். அதற்குப் பதிலாக சிரிப்பு ஒலிக்கும். அந்த சிரிப்பு வானத்தின் மகிழ்ச்சியின் ஒலி. நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரின் இதயத்தையும் தொடுகிறேன். அந்த தொடுதல் குணமளிக்கிறது. அந்த தொடுதல் அமைதியையும் அன்பையும் நம்பிக்கையையும். குடும்பம் தகர்ந்து போய்விட்டது என்று நினைத்தாயோ? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். அந்த தொடக்கம் கிருபையால் நிரம்பிய ஒன்று. நான் உன் வீட்டில் தேவதூதர்களை நியமித்திருக்கிறேன். அவர்கள் உன் இல்லத்தை இரவும் பகலும் காக்கிறார்கள். அந்த காவல் சுவர் சாத்தானின் தாக்குதலை தடுக்கிறது. அந்த பாதுகாப்பு வல்லமையோடு நிற்கிறது. நீ உன் குடும்பத்தைப் பற்றி பயப்பட வேண்டாம்.
ஏனெனில் உன் குடும்பம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. அந்தக் கைகள் வல்லமையானவை. அந்தக் கைகள் ஒருபோதும் தவறாது. நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தின் வெளிச்சத்தை ஏற்றியிருக்கிறேன். அந்த ஒளி உன் வீட்டில் இருளை நீக்குகிறது. அந்த ஒளி உன் குடும்பத்தை வழிநடத்துகிறது. நம்பு, என் பிள்ளையே. இனி உன் குடும்பம் பயத்தில் அல்ல, நம்பிக்கையில் வாழும். இனி உன் வீட்டில் சண்டை அல்ல, சமாதானம் தங்கும். இனி உன் இல்லத்தில் துக்கம் அல்ல, மகிழ்ச்சி ஓடும். இனி உன் குடும்பத்தில் சாபம் அல்ல, ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் குடும்பம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. எந்த தீமையும் உன்னைத் தொடாது. எந்த நிழலும் உன்னை மூடாது. என் கிருபை உன் வீட்டை மூடியிருக்கிறது. இது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு நாள். இது உன் இல்லத்தின் கிருபை நேரம். இது உன் குடும்பத்தின் ஆசீர்வாத பருவம். இது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். நம்பு. உன் குடும்பம் தேவனின் பாதுகாப்பில் இருக்கிறது. இனி எந்த ஆபத்தும் உன்னை தொடாது. என் கைகளில் உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. என் அன்பான பிள்ளையே, நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை இரவுகள் விழித்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். சில இரவுகளில் உன் கண்களில் தூக்கம் இல்லை. உன் இதயத்தில் நிம்மதி இல்லை. உன் குடும்பத்திற்காக நீ வலியுடன் ஜெபித்தாய். நீ சொன்னாய், கர்த்தாவே, என் குடும்பம் அமைதியாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும். அந்த ஜெபம் வானத்தில் சென்றடைந்தது. அந்த வார்த்தைகள் வீணாகவில்லை. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பத்தை காக்கும் தேவன் நானே. நான் உன் இல்லத்தின் மீது என் இரத்தத்தின் பாதுகாப்பு திரை விரித்திருக்கிறேன். நீ பார்க்கிறாய், உலகம் குழப்பத்தில் இருக்கிறது. அமைதி குலைந்திருக்கிறது. மனிதன் மனநிம்மதி இழந்திருக்கிறான். ஆனால் உன் வீடு மாறுபட்டது. ஏனெனில் அந்த வீட்டில் என் சந்நிதி தங்கியிருக்கிறது. நான் உன் இல்லத்தைச் சுற்றி வல்லமையான காவல் சுவரை எழுப்பியிருக்கிறேன். அந்தச் சுவர் மனிதன் கட்டியது அல்ல. அது என் கிருபையால், என் வல்லமையால் உருவாக்கப்பட்டது. அந்தச் சுவர் வழியாக எந்த தீய ஆவியும் நுழைய முடியாது. எந்த நோயும் எந்த துன்பமும் அந்த வாசலைத் தாண்டி உன் குடும்பத்தைத் தொட முடியாது. என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தில் நிகழ்ந்த சண்டைகள், பிரிவுகள், வேதனைகள் ஆல் ஆர் எனக்குத் தெரியும். சில நேரங்களில் நீ நினைத்தாய், என் குடும்பம் உடைந்து போய்விட்டது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த உடைந்ததை நான் மீண்டும் இணைக்கிறேன். அந்த குடும்பத்தை நான் என் கரங்களால் புதிதாக கட்டுகிறேன்.
நான் உன் இல்லத்தின் மேல் கிருபையின் மேகத்தை வைத்திருக்கிறேன். அந்த மேகம் வறட்சியான உறவுகளுக்கு மழையை ஊற்றுகிறது. அந்த மழை சோகமான இதயங்களை நிம்மதியாக்குகிறது. அந்த மழை உன் குடும்பத்தின் நிலத்தை பசுமையாக்குகிறது. நீ உன் குடும்பத்தில் அனுபவித்த கண்ணீர், அந்த கண்ணீர் இனி ஆசீர்வாதமாக மாறுகிறது. அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அது வானத்தின் கருணையை ஈர்த்தது. நீ உன் வீட்டில் நோயால் வாடிய ஒருவரை நினைத்து அழுதாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் அந்த வீட்டில் ஆரோக்கியத்தின் காற்றை ஊதுகிறேன். அந்தக் காற்று நோயை நீக்கி உயிரை ஊட்டுகிறது. அந்தக் காற்று உன் குடும்பத்தின் உடலிலும் மனதிலும் ஆவியிலும் நிம்மதியை உண்டாக்குகிறது. உன் பிள்ளைகள் குறித்து அஞ்சினாய். அவர்கள் எதிர்காலம் குறித்து மனம் கலங்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், அவர்கள் என் கைகளில் இருக்கிறார்கள். நான் அவர்களை வழிநடத்துகிறேன், காப்பாற்றுகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் தப்பிக்க மாட்டார்கள், அவர்கள் சிதைய மாட்டார்கள். அவர்கள் என் சந்நிதியில் நிலைத்திருப்பார்கள். நான் உன் இல்லத்தின் கதவுகளில் என் இரத்தத்தின் முத்திரையை வைத்திருக்கிறேன். அந்த முத்திரை சொல்லுகிறது, இந்த வீடு தேவனின் சொத்து. எந்த தீமையும் அந்த வாசலை கடக்காது. எந்த ஆபத்தும் அந்த இல்லத்தைத் தொடாது. நீ உன் வாழ்க்கை துணையைப் பற்றி அழுதாய். அவர்களின் மனதில் அமைதி இல்லை, உறவுகளில் தகராறு ஏற்பட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், நான் அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்கிறேன். அந்த அன்பு மறைந்து போகவில்லை. அது மீண்டும் பிரகாசிக்கப் போகிறது. அந்த ஒற்றுமை உன் குடும்பத்தின் அடையாளமாக மாறும். நீ உன் குடும்பத்தின் பொருளாதார நிலை குறித்து கவலைப்பட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் இல்லத்தில் ஆசீர்வாதத்தின் கதவுகளைத் திறக்கிறேன். அந்தக் கதவுகள் வழியாக வளம் நுழையும். அந்த வளம் உன் வீட்டில் தங்கும். நீ நினைத்தாய், என் வீட்டில் சண்டை முடிவதில்லை. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சண்டை முடிந்தது. அந்தச் சப்தம் மௌனமாகிவிட்டது. அதற்குப் பதிலாக அமைதியின் குரல் ஒலிக்கிறது. அந்த அமைதி மனிதன் தரும் அமைதி அல்ல. அது நான் தரும் தெய்வீக அமைதி. அந்த அமைதி உன் இல்லத்தின் அடித்தளமாக இருக்கும். அது உன் குடும்பத்தை நிலைநிறுத்தும். நீ உன் குடும்பத்தில் சாபம் இருக்கிறதா என்று பயந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்தச் சாபம் முறியடிக்கப்பட்டது. அதற்குப் பதிலாக ஆசீர்வாதத்தின் ஓட்டம் ஆரம்பமாகியுள்ளது. அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் நிலைத்திருக்கும். நீ உன் குடும்பத்தை பார்த்து நினைத்தாய், எல்லாம் முடிந்துவிட்டது.
ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். அந்த தொடக்கம் என் கிருபையின் வெளிப்பாடு. அந்த தொடக்கம் வானத்தின் திட்டம். என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு மூலையிலும் என் ஆவியை ஊற்றுகிறேன். அந்த ஆவி ஒற்றுமையை உருவாக்கும். அந்த ஆவி சமாதானத்தை நிலைநிறுத்தும். அந்த ஆவி உன் குடும்பத்தில் அன்பை. இனி உன் குடும்பம் குறித்து பயப்பட வேண்டாம். ஏனெனில் உன் குடும்பம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. அந்த பாதுகாப்பு உடைக்க முடியாதது. அந்த பாதுகாப்பு நிலைத்திருக்கும். நான் உன் இல்லத்தின் மீது என் கண்களை வைத்திருக்கிறேன். நான் உன் வீட்டை இரவும் பகலும் காக்கிறேன். எந்த இருளும் உன் இல்லத்தை மூட முடியாது. எந்த சாபமும் உன் குடும்பத்தை கட்டுப்படுத்த முடியாது. நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் குடும்பம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. என் கைகள் உன் வீட்டை மூடியிருக்கிறது. என் கிருபை உன் குடும்பத்தில் தங்கியுள்ளது. என் ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளிலும் ஓடுகிறது. இது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு நாள். இது உன் இல்லத்தின் சமாதானத்தின் பருவம். இது உன் தலைமுறைகளுக்கான ஆசீர்வாதத்தின் அடித்தளம். நம்பு, என் பிள்ளையே, உன் குடும்பம் தேவனின் பாதுகாப்பில் இருக்கிறது. இனி எந்த தீமையும் உன்னைத் தொடாது. என் இரத்தத்தின் வல்லமை உன் வீட்டை மூடியிருக்கிறது. என் தூதர்கள் உன் இல்லத்தைச் சுற்றி காவல் காத்திருக்கிறார்கள். நான் உன் குடும்பத்தின் மீது பேசுகிறேன். அமைதி நிலைக்கட்டும், அன்பு பெருகட்டும், ஆசீர்வாதம் தங்கட்டும். நான் உன் வீட்டை ஆசீர்வதித்திருக்கிறேன். அந்த ஆசீர்வாதம் ஒருபோதும் குறையாது. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு நாள். இது உன் இல்லத்தின் ஆசீர்வாத நேரம். இது உன் கிருபையின் பருவம். இது உன் புதிய தொடக்கம். என் அன்பான பிள்ளையே, நீ உன் குடும்பத்தைப் பற்றி பயந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். சில நாட்களில் நீ நினைத்தாய், என் வீட்டில் அமைதி ஏன் இல்லாமல் போய்விட்டது? சில சமயங்களில் நீ மனம் தளர்ந்து அழுதாய். என் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருப்பார்களா என்று அஞ்சினாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. என் கரங்கள் உன் இல்லத்தின் மேல் விரிக்கப்பட்டிருக்கிறது. நான் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் இரத்தத்தின் முத்திரையை வைத்திருக்கிறேன். அந்த முத்திரை சொல்லுகிறது, இந்த வீடு தேவனுடையது, இங்கு தீமை நுழையக்கூடாது.
எந்த சாபமும், எந்த இருளும், எந்த ஆபத்தும் அந்த வாசலைத் தாண்டி வர முடியாது. ஏனெனில் உன் வீட்டைச் சுற்றி என் தூதர்கள் காவலாய் நிற்கிறார்கள். அவர்கள் இரவும் பகலும் உன் இல்லத்தை காக்கிறார்கள். அவர்கள் உன் பிள்ளைகளின் வழியில் முன்னே சென்று பாதுகாப்பு தருகிறார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் பொருளாதாரத்தையும் காக்கிறார்கள். அந்தக் காவல் நிலைநிறுத்தப்பட்ட பாதுகாப்பு. நீ உன் வீட்டில் ஏற்பட்ட சண்டைகளால் மனம் உடைந்தாய். சில நேரங்களில் உறவுகள் தகர்ந்தன, வார்த்தைகள் காயமளித்தன. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் அந்த உறவுகளை மீண்டும் இணைக்கிறேன். அந்த அன்பு மீண்டும் மலரப்போகிறது. அந்த அமைதி உன் வீட்டில் நிலைத்திருக்கும். நீ உன் குடும்பத்தின் ஆரோக்கியம் குறித்து பதட்டப்பட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், இனி உன் வீட்டில் ஆரோக்கியத்தின் காற்று வீசும். நான் உன் வீட்டில் நோயை நீக்கி ஆரோக்கியத்தை நிறுவுகிறேன். அந்த ஆரோக்கியம் வல்லமையோடு நிலைக்கும். நீ உன் குடும்பத்தின் பொருளாதாரத்தைப் பற்றி கவலைப்பட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வீட்டில் குறை இருக்காது. நான் உன் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். நான் உன் குடும்பத்தின் வறுமையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ உன் குடும்பத்தின் எதிர்காலத்தைப் பற்றி சிந்தித்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பத்தின் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த எதிரியும் அதை அழிக்க முடியாது. எந்த வலிமையும் அதை மாற்ற முடியாது. என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தின் மீது கிருபையின் சுவரை எழுப்பியிருக்கிறேன். அந்தச் சுவர் உன் வீட்டின் எல்லையைச் சுற்றி நிற்கிறது. அந்தச் சுவர் உடைக்க முடியாதது. அந்தச் சுவர் என் ஆவியால் கட்டப்பட்டுள்ளது. அந்த சுவரின் உள்ளே நிம்மதி தங்கும், அன்பு நிலைக்கும், ஆசீர்வாதம் பெருகும். அந்தச் சுவர் உன் குடும்பத்தை வல்லமையோடு காக்கும். நீ உன் குடும்பத்தில் சில நாட்களில் கண்ணீர் வடித்தாய். அந்தக் கண்ணீர் வீணாகவில்லை. அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறியுள்ளது. அந்த விதை இப்போது கனியளிக்கிறது. அந்தக் கனியின் பெயர் பாதுகாப்பும் சமாதானமும். நீ இனி உன் குடும்பம் குறித்து அஞ்ச வேண்டாம். ஏனெனில் உன் குடும்பம் என் கைகளில் இருக்கிறது. அந்தக் கைகள் வல்லமையோடு நிற்கிறது. அந்தக் கைகள் ஒருபோதும் தவறாது. நான் உன் இல்லத்தின் மேல் ஆசீர்வாதத்தின் வெளிச்சத்தை வைத்திருக்கிறேன். அந்த ஒளி இருளை நீக்குகிறது. அந்த ஒளி உன் வீட்டில் புதிய நம்பிக்கையை தருகிறது. அந்த ஒளி உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஊற்றுகிறது. நீ நினைத்தாய், என் வீட்டில் எல்லாம் முடிந்துவிட்டது.
ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது முடிவு அல்ல, இது புதிய தொடக்கம். அந்த தொடக்கம் என் வல்லமையால் நடக்கும். அந்த தொடக்கம் உன் குடும்பத்துக்கு வானத்தின் நிம்மதியைத் தரும். நம்பு, என் பிள்ளையே, உன் குடும்பம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. இனி எந்த தீமையும் உன்னைத் தொடாது. என் இரத்தத்தின் வல்லமையால் உன் இல்லம் மூடப்பட்டுள்ளது. என் கிருபையின் நிழலில் உன் குடும்பம் தங்கியுள்ளது. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு நாள். இது உன் கிருபையின் பருவம். இது உன் இல்லத்தின் சமாதானத்தின் நேரம்.